அண்ணாமலை பேசாம இருந்தும் திருந்தாத விஜயா ஸ்ருதியை அடக்கி வைக்க அவங்க போட்ட பிளான் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரொமோ மூலியமாக இந்த விஷயங்கள் எல்லாமே ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஆக்சுவலாக இந்த Sirakadikka Aasai serial பார்த்தீங்க அப்படின்னா டிஆர்பியில் வந்துட்டு இப்போ நம்பர் 1ல இருக்குது. மனோஜ் விஜயாவோட நகையை திருடின விஷயம் தான் பார்த்தீங்கன்னா இப்போ பரபரப்பாக பேசப்படுது. மனோஜ் ரோஹிணி ரெண்டு பேருமே ஜீவா கொடுத்த பணத்தில் மிச்சம் இருந்த 2 லட்சத்தை வீட்டில் முத்துக்கிட்ட கொடுத்துட்டாங்க. அந்த பணத்தை வச்சு மீனா ஒரு கார் வாங்குறதுக்கு யோசனை சொல்ல முத்துவும் புதுசாக கார் வாங்குற வேலையை கவனிக்கிறாரு. இன்னொரு பக்கம் விஜயா கிட்ட வீட்டு மருமகள்கள் அண்ணாமலை கிட்ட பேச சொல்கிறாங்க. அதோட ஸ்ருதி பார்த்தீங்கன்னா விஜயா பண்ண தவிர போல்டாக அவங்க கிட்டவே சொல்லி காமிக்கிறாங்க. இந்த நிலையில தான் நாளை எபிசோடுக்கான ப்ரோமோ பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அதில் விஜயா பார்வதியோட வீட்டுக்கு போயிட்டு ஸ்ருதி பற்றி கோவமாக பேசுகிறாங்க. இந்த ஸ்ருதியை அடக்கி வைக்கணும், இல்லை அப்படின்னா என்னோட மகனையும் அவள் ஆட்டி வச்சு என்னையுமே அடக்கிடுவா, அதுக்கு ஸ்ருதியை முதல்ல எதனா பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல பார்வதி பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. ஸோ இந்த ப்ரோமோ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பயங்கரமாக இன்டர்நெட்டில் வந்துட்டு வைரல் ஆகிட்டு இருக்குது. ஸோ எனிவே நீங்கள் இந்த சீரியல் தொடர்ந்து பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா பாக்கியலட்சுமி அண்ட் Sirakadikka Aasai serial ரெண்டுமே பார்த்தீங்கன்னா விஜய் டிவியில் இப்போதைக்கு டாப் பிளேசஸில் இருக்குது. ஸோ இதில் உங்களுடைய ஃபேவரட் சீரியல் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.